முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு 2024ஆம் ஆண்டான இந்து அறநிலைத்துறை சார்பில் பட்டப்படி தரத்திற்கு நடத்தப்பட்ட பொது அறிவு வினாவாக தான் இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஸோ மொத்தம் 75 வினாக்கள் இதில் இருக்கும், கணிதம் இல்லாமல். ஸோ நம்ம பார்க்க போகிறோம். இது அறிவியல் கொஸ்டின் நம்பர் 1 பாருங்கள். அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. திறந்த மனப்பான்மை மற்றும் அறிவுசார் நேர்மை. அடுத்து பொறுத்து கொடுத்துருக்காங்க. சார்லஸ் டார்வின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார்லஸ் டார்வின் அப்படின்னா பரிணாமம். அடுத்து கிரிகோர் மெண்டல் அப்படின்னா மரபியல். ராபர்ட் கோச் அப்படின்னு சொன்னால் நவீன நுண்ணுயிரியல். கிளாட் பெர்னாட் அப்படின்னா உடற் செயலியாளர். ஸோ இது ஈஸியாக நீங்கள் சார்லஸ் டார்வின், கிரிகோர் மெண்டலை வச்சு ஈஸியாக என்ன பண்ணிடுவீங்க, ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஸோ ஏ என்பது சரியான விடை. அடுத்து ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு நம்ம ஆன்சர் சொல்லும். முதுகெலும்பு நெடுவரிசை எலும்புகளால் உருவாக்கப்படுகிறது. அவை நெடுவரிசைக்கு அதிர்ச்சி உறிஞ்சுகளாக செயல்படும் குருத்தெலும்பு பட்டைகள் மூலம் பிரிக்கப்படுகின்றன. முதுகெலும்பின் முதுகெலும்பு எலும்புகளில் உள்ள துளைகள் வழியாக நரம்புகள் சுற்றளவில் செல்கின்றன. இந்த நரம்புகள் டிஸ்குகளுக்கு மிக அருகில் இயங்குகின்றன. அதனால் தான் தன்னிடம் நீங்கி நீண்டு கொண்டிருக்கும் டிஸ்குகள் இந்த நரம்புகளுடன் சேர்ந்து வலியை ஏற்படுத்தும். மேலே உள்ள பத்தியில் என்ன விளக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னிடம் நீங்கி நீண்டு செல்லும் வட்டு நரம்பு வலியை ஏற்படுத்தும் விதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சி என்பது இல்லை சரியான விடையாக கொடுத்துருக்காங்க. டவுன் சிண்ட்ரோம் தோன்ற குரோமோசோமில் ஏற்படும் பகுதி மாற்ற நிலையை கண்டுபிடிக்கவும். 2n+1. So Down syndrome. So இதை நீங்கள் 10th புக்கில் படிச்சிருப்பீங்க சயின்ஸில். அடுத்து அமோனியா ஆக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியாவத்தை கண்டுபிடிக்கும் அப்படின்னா பேசிலஸ் ராமோசஸ். அடுத்து மூன்றாவது வினா, அறிவியல் மனப்பான்மை கீழ்கண்டவற்றில் தவிர மற்றவை புகுத்த முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு சரியான விடை அப்படின்பது அப்படின்னாக்கல மனப்பாடம் செய்தல், கேள்விகள் கேட்டல், ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிவியல் தகவல்களை படித்தல், சோதனைகள் செய்தல். மனப்பாடம் செய்தல் வந்து என்னது செய்யக்கூடாது.
ஆனால் இன்றைய இது என்னது, மனப்பாடம் செய்தது தான் மிக முக்கியத்துவம் தருகிறாங்க. அடுத்து எவை சரியாக பொருந்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அணுக்கரு உலைகளில் நியூட்ரான் மட்டுப்படுத்தி தனிப்பான்களாக செயல்படும் தனிமங்கள் எத்தகைய தன்மையை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிக அணு எடை கொண்டவையாக இருக்கணுமா, நியூட்ரானை உட்கவரும் குறுக்குவெட்டு பரப்பு அதிகம் கொண்டவையாக இருக்கணுமா, குறைந்த அணு எடை கொண்டவையாக இருக்கணுமா, அல்லது நியூட்ரானை உட்கவரும் குறுக்குவெட்டு பரப்பு குறைந்த அளவு கொண்டவையாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் 3 4 என்னது சரியானது. கோபாலகிருஷ்ண கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகளின் தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர் அப்படின்னா பாலகங்காதர திலகர். கோபாலகிருஷ்ண கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகளும் தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர் பாலகங்காதர திலகர். இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம பழைய புத்தகங்களை, பழைய கொஸ்டினை படிங்க அப்படின்னு சொல்கிறோம். நியூசிலாந்தின் புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதாவை பற்றியும் பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சட்டம் டிசம்பர் 2022 நிறைவேறியது. 2008க்கு பிறகு பிறந்தவர்கள் ஒருபோதும் சிகரெட் அல்லது புகையிலை பொருட்களை வாங்க முடியாது. புகையிலை தயாரிப்பில் நிக்கோட்டின் அளவு குறைக்கப்பட வேண்டும். ஸோ மூன்றுமே எனது சரியானது. எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாயை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது அப்படின்னா மிசோரம். மிசோரம். ஈர்ப்பாலைகள் எவ்வாறு உருவாக்குகின்றன? இரண்டு கருந்துளைகளுக்கு இடையான மோதலில் இருந்து. Gravitational waves are formed. அடுத்து ஜப்பானிய இயற்பியலாளர்களால் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட யுரேனியம் ஐசோடோப்பின் அணு எண் மற்றும் நிறை எண் 92 241. 92 241. இந்திய அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிப்புரிமை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்க வேண்டும்? 30 நாட்கள். ஜூன் 2022 டேஸ் நகரங்களில் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பைகள் இல்லா பகுதியாக்க தமிழ்நாட்டில் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னா தூய்மைக்கான மக்கள் இயக்கம். தூய்மைக்கான மக்கள் இயக்கம். இந்திய நிதி அமைச்சகத்தின் செறிவான துறையானது எதை ஏற்பதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளது அப்படின்னா ஒற்றுமை வணிக வளாகம். ஒற்றுமை வணிக வளாகம், யூனிட்டி மால். இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள் தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் குறைவான என்னது புகையிலை தயாரிக்கிறாங்க இந்தியாவிலேயே.
ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. உயிர் சிதைவு செயல்முறை, காற்றில்லா நிலை சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் ஆகியவற்றின் முன்னிலையில் உயிர் பொருளை உடைக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2 CH2O CO2 G plus CH4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காற்றில்லா செயல்முறை, காற்றில்லா செயல்முறை. அடுத்து தாவர மற்றும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவை சரியாக பொறுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பசுமை மாறா காடுகள் 200 சென்டிமீட்டருக்கு மேலே, பருவநிலை காடுகள் 100லிருந்து 200, வறண்ட காடுகள் 50 முதல் 100 வரை, பாலைவன காடுகள் 50 மீட்டருக்கு கீழாக. அடுத்த வினா உங்களுக்கு, வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை. இந்தியா இவ்வாறுகள் வருடம் முழுவதும் நீரை பெற்று வருகின்றன அப்படின்னா ஸோ ஏ என்பது சரியானவை, ஆனால் ஆர் என்பது தவறானது. இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளன 3. டேஸ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி 1872 பூர்வீக திருமண சட்டத்தை அரசு நிறைவேற்றியது அப்படின்னா கேசவ சந்திர சென். பூர்வீக சட்டம். இந்தியா மதச்சார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது மிக முக்கிய காரணம் அப்படின்னா மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. 1895ஆம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியார் அணையின் தலைமை பொறியாளர் யார் அப்படின்னா பென்னிக்குவிக். சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அரச மரம். பின்வரும் நூற்றுள் ஏக் பாரத் ஷரத் ஷேதா பாரத் திட்டம் பற்றி சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் சரியானது வந்து அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேலின் 144 பிறந்த நாள் அன்று அறிவிக்கப்பட்டது. சரி. அடுத்து நமது தேசியத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மை கொண்டதோடு இதன் நோக்கமாகும். சரி. ஸோ முதல் ரெண்டு மட்டும் சரியானது. அடுத்து எந்த முகலாய இளவரசரின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா தாரா சுக்கோ. தாரா சுக்கோ. பாமனி சுல்தான்கள் டேஸ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களை வைத்திருந்தனர். காசை கேல். சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் நமக்கு 3 அலகாபாத் தூண் கல்வெட்டுகள், நாலந்தா செப்புப்பட்டயம், ஈரான் கல்வெட்டுகள்.
ஸோ 1 3 2 1 2 3 சரியானவை. கீழ் வருவனவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா பல்வந்தராய் மேத்தாய் குழு, அதனைத் தொடர்ந்து அசோக் மேத்தா, அதனைத் தொடர்ந்து GVK Rao குழு, அடுத்து LM Singhvi குழு. நீங்கள் பஞ்சாயத்து ராஜில் இதை பற்றி படிச்சிருப்பீங்க, பஞ்சாயத்து படிக்கும்போது இதை பற்றி படிச்சிருப்பீங்க. மானியங்களில் பின்வருவற்றில் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை அப்படின்னா நுகர்வோர் நீதிமன்றங்கள். ஒன்பதாவது அட்டவணை பற்றி கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எவை தவறானவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்பதாவது அட்டவணை நம்ம அரசியலமைப்பு சாசனத்தின் அசாதாரணமான அம்சம் அப்படின்னா கண்டிப்பாக ஆமாங்க. ஒன்பதாவது அட்டவணையில் கிட்டத்தட்ட 300 சட்டங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன இருக்குது. அதாவது 284க்கு மேலே இருக்குது. ஸோ தான் உங்கள் 300ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அரசியலமைப்பு சட்ட விதி 31இன் படி ஒன்பதாவது அட்டவணையில் உள்ள அனைத்து சட்டங்களும் நீதி புனலுக்கு உட்படாத என தெரிவிக்கப்படுகிறது. அதுவும் சரிதாங்க. அடிப்படை உரிமை மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையின் சட்டங்கள் நீதி புனலுக்கு உட்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் தவறானது. டி என்பது தவறானது. 2010இல் திருத்தப்பட்ட 1951ஆம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதி குறித்த சட்டம் டேஸுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்குகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள். ஸோ வாக்களிக்கும் உரிமை, வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான வாக்களிக்கும் முறை 2010 கொண்டு வந்தாங்க. இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதா என முடிவு செய்வர் யார் அப்படின்னா சபாநாயகர். நம்ம அரசியலமைப்பு வகுப்பு எடுக்கும்போதும் அல்லது ஷார்ட்ஸ்லேயும் நம்ம இதை பற்றி தெளிவாக சொல்லியிருப்போம். மசோதாக்கள் அப்படின்னு ஷார்ட்ஸ் கொடுத்துருப்போம், அதில் நீங்கள் என்ன போய் பார்த்துக்கலாம். இந்திய அரசியலமைப்பின் 360வது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா நிதி நிலை, அதான் நீ அவசர நிதிநிலை, நெருக்கடி நிதிநிலை. இது வரைக்கும் ஒரு முறை கூட நம்ம அமல்படுத்தலை. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பத்தை பரிந்துரை செய்த குழு அப்படின்னா சிங்வி குழு, LM Singhvi குழு. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரே சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி அப்படின்னா ஹிதயதுல்லா 1969 அற்புதமான ஒரு பணியை மேற்கொண்டிருப்பார். பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது. பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டும் என்னது சரியானது, சரியான விளக்கமும் கூட.
உங்களுக்கு தெரியலனா நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்க, சரியான விளக்கம் தெரியலனா தான் செய்யணும், தெரிஞ்சுக்கிட்டே செய்யக்கூடாது. அடுத்த வினா, வேலை நிறைவு நிலை என்பது எவ்வகையான வேலை இன்மையை உள்ளடக்கியது அப்படின்னா பிறட்சி கால வேலையின்மை. பிறட்சி கால வேலையின்மை. நீடித்த நிலைக்கும் பசுமை புரட்சிக்கும் உட்கருத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூன்றும் சரியானது. குறைந்த இடப்பொருட்களில் அதிக உற்பத்தி, புதுப்பிக்கத்தக்க சக்தி பயன்பாடு, மண்வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழலை பேணுதல். ஸோ மூன்றும் சரியானது. குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும் அப்படின்னா பொது கணக்கு குழு. ஸோ இதை பற்றியும் நம்ம வகுப்பில் எடுத்திருப்போம். நீங்கள் அரசியலமைப்பு வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு புரியும். பின்வருவற்றில் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பொருட்கள் மற்றும் சேவைகளின் அளிப்பின் மீது விதிக்கப்படுகிறது. இது ஒரு இருமுனை வரியாகும். உள்ளீடுகள் மீதான வரி வரவு இதில் உள்ளது. தயாரிப்பாளர் வாங்கும் மூலப்பொருட்கள் மீது வரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டிக்கு எல்லாமே உண்டு. ஸோ அது மட்டும் டி மட்டும் தவறானது. இந்திய ரிசர்வ் வங்கி மலிவு பணக் கொள்கையை பின்பற்ற முடிவெடுத்தல் அதன் விளைவாக வங்கி வட்டி வீதத்தை குறைக்கும். வங்கி வட்டி வீதத்தை குறைக்கும். ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய திட்டக்குழு. மத்திய திட்டக்குழு. இங்கே ஒரு மூன்று கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் நிறுவப்பட்டது. சரியானது தான். இதன் நிறுவனங்களில் ஆலன் ஆக்டம்யும் தாதாபாய் நவ்ரோஜி, தீன்ஷா வாச்சா ஆகியோர் அடங்குவர். ஸோ சரியானது தான். அடுத்து இந்திய பொருளாதார இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கேற்பராக மாறியது அப்படின்னா தவறு. ஸோ அவங்க தன்னுடைய உரிமையை பெறுவதற்காக தான் செஞ்சாங்க அப்படின்னா பொருளாதாரத்தை மீட்டுவதற்கு கிடையாது. அப்போ டி தான் என்னது சரியான விடை. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஸ் கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். ஓரிரை கொள்கை. ஓரிரை கொள்கை, ஒரே கடவுள். இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிவினை காங்கிரஸ் அங்கீகரித்தது. அடுத்து மவுண்ட் பேட்டன் இந்தியா பிரிவினை திட்டத்தின் ஜூன் 2 1900 வகுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1947ஆம் ஆண்டு 2 சுதந்திர நாடுகளை உருவாக்க வழி செய்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மவுண்ட் பேட்டன் திட்டம் ஜூன் 3ல் தான் வெளியாச்சு. ஆனால் அதில் 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் 3மே சரி என்பது தான் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகத்தில் எத்தனை பேர்கள் இருந்தனர் அப்படின்னா 98 பேர். இதெல்லாம் நீங்கள் தாராளமாக எழுதிடுவீங்க. அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளை முறையே ஷகித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார்? சுபாஷ் சந்திரபோஸ். சகித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார்? சுபாஷ் சந்திரபோஸ். ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலே வெளியிட்டார். அவ்விதழ் டேசன் அழைக்கப்பட்டது பாரதி. அவ்விதழ் டேசன் அழைக்கப்பட்டது பாரதி. சரியாக பொறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுதேசி வஸ்து பிரஜாரி சபா அப்படி என்பது அப்படின்னா லோகமானிய திலகர். சுதேசி சங்கம் சுப்பிரமணி பாரதி. சுதேசி ஸ்டம் நேவிகேஷன் நிறுவனம் வஉசி. ஸோ முதல் 3 வந்து சரியானது. அடுத்து மாலை மணி என்ற பத்திரிகை ஆரம்பித்தவர் அண்ணாதுரை. மாலை மணி என்ற பத்திரிகை ஆரம்பித்தவர் அண்ணாதுரை. அடுத்து எது சரியாக பொருந்தலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. So SIPA South Indian People Association, தென்னிந்திய மக்கள் சங்கம். ஸோ சரியாக பொருந்தலை. SILF South Indian Legal Federation, தென்னிந்திய சட்ட கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது சரி. அடுத்து AMS Andhra Mahasabha, அது தவறு. MPA Madras President's Assembly, Madras மாகாண சட்டசபை அப்படிங்கிறது சரி. ஸோ 2 4 சரியானவை. ஸோ 2 4 தவறானவை. சாரி, தவறானதான் கேட்டிருக்காங்க. ஸோ மற்றதெல்லாம் என்னது சரியானது, அது மட்டும் என்னது தவறானது. 152 பாருங்கள், எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன், தென்னிந்திய மக்கள் சங்கம் சரிதான். SILF அப்படின்னு கேட்டாங்க, சவுத் இந்தியன் லீகல் ஃபெடரேஷன் அப்படின்னா ஸோ தவறானது. AMS அப்படின்னா ஆந்திர மகாசபை சரியானது. MPA அப்படின்னா அது தவறானது. அப்போ 2 4 என்னது தவறானது. அடுத்து 153வது கொஸ்டின் பாருங்கள். வைத்தியநாத் ஐயர். அடுத்து அவங்களுக்கு அப்படின்னா ஆலய நுழைவு. ருக்குமணி லட்சுமிபதி துணை சபாநாயகர். பிரகாசம் ஆந்திரா கேசரி. வரதராயலு மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம். பிரகாசம் அப்படின்னா ஆந்திர கேசரி. அடுத்து 1951ஆம் ஆண்டு ஜமீன்தார் முறை ஒழிப்பு சட்டத்தின் விளைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. குத்தகைக்காரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் 62 லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர்.
எந்த சமூக செயற்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சியாளருடன் தொடர்பு கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது? மார்க்கெட் நோபில். அடுத்து இவைகளில் வேலுத்தம்பியை பற்றி சரியான கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் 2 மட்டும்தான். இவர் தெற்கு திருவாங்கூர் பகுதிக்கு தாசில்தாராக இருந்தார். பருத்திச்செடியின் பிறப்பிடம் தண்டகா காடு. அடுத்து புதிய கற்கால மனிதன் பருத்தி இலையை நூலாக சுழற்றவும் நூலை பருத்தி துணியில் நெசவு செய்யவும் கற்றுக்கொண்டான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டும் சரியானது, ஆனால் சரியான விளக்கம் கிடையாது. கிமி 10ஆம் நூற்றாண்டின் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மேற்காணும் திருக்குறள் எவை இரண்டை திருவள்ளுவர் இவ்வாழ்க்கைக்கு உகந்தது என குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்பும் அறனும் உடைத்தாயின். ஸோ அந்த வார்த்தைகள் தெரிஞ்சால் இதெல்லாம் ஈஸியாக எழுதுறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வள்ளுவரின் அரசியல், பொருளாதார, சமுதாய சிந்தைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம் அப்படின்னா பொருட்பால். கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற 4 அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படும். திருக்குறள் கடவுள் வாழ்த்தில் கடவுள் என்ற சொல் 3 திருக்குறளில் வருகிறது. வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லை. மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறன் என்கிறார் வள்ளுவர். இப்போ 1 3 என்னது சரியானது. கடவுள் என்ற வார்த்தை என்னது ஸோ வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க, வரல. அடுத்து தமிழின் முதல் கல ஆய்வு நூலாக கருதப்படுவது கலாய்வு நூல் அப்படின்னா பெரிய புராணம். அடுத்து ஆசிரியர் நூல் கொடுத்துருக்காங்க. சாண்டியல் அப்படின்னா கடல் புறா, வண்ண நிலவன் கடல் புறத்தில், ஜேடி குரூஸ் ஆலிசூல் உலகு, வைரியா கான்ஸ்தந்த் கடல் சொன்ன கதை. அடுத்து தவறாதனை எடுத்து எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில் நிலையாமையை கூறுகிறது. இது கூடலூர்கிழார் எழுதியது. தொல்காப்பியர் கூறும் அம்மையை வனப்பில் பாடல்கள் அடங்கும் ஆத்திச்சூடி நூல்களின் முன்னோடியான முதுமொழி சொல். ஸோ ஒன்று மட்டும் என்றது தவறானது. பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள் எல்லாமே தான். மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. இந்தியாவில் டேஸ் பள்ளிகளின் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஆரம்ப பள்ளி. அடுத்து டாக்டர் தர்மம்பாள் அம்மையார், விதவை மறுமணம், EVR Maniammaiyar நினைவு, ஏழை விதவை தாயின் பெண்கள், முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமணம், அன்னை தெரசா அனாதை பெண்கள். அடுத்து இந்திய அரசமைப்பு ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காண்க அப்படின்னா 16. 16 என்ன சொல்லுதுங்க? பொது வேலைவாய்ப்பில் சமத்துவம் அப்படின்னு சொல்லுது. ஆனாலும் அதில் சில சலுகைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ 16. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017 மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையின் கீழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரியலூர். அரியலூர். தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் யாது அப்படின்னா மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல். தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திற்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா நெல். ஸ்டெப் என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் டேஸுக்கான ஆதரவை குறிக்கிறது. வேலை வாய்ப்பு. ஸ்டெப் திட்டம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ அதுக்கான பொருத்துகளை கொடுத்துருக்காங்க. ஸோ பாலின விகித முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வியை உறுதிப்படுத்துதல் RGSCAG அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து எப்படின்னா வளர் இளம் பருவ பெண்களின் ஒட்டுமொத்த முன்னேற்றம் IGMSSY அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கருவுற்ற மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு பண உதவி. உஜ்வாலா அப்படின்னா இழி வணிக தொடர்பு தடுப்பு.
அடுத்து 1937 நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவின் பெண்கள் அமைப்பில் பிரதிநிதி யார்? சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு அவர்கள். அடுத்து ஆண்களுக்கு கல்வி அவசியம் என்பது போல் பெண்களுக்கும் கல்வி அவசியம். பெண்கள் சிறுவயதிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டின் வழி கல்வி பெறுதலை குறித்து அறிவுரைக்குரியவர் யார் அப்படின்னு சொன்னால், இங்கே பெண்கள் அப்படின்னு வந்ததுமே நம்ம யாரை சொல்லிடுவோம்? பெரியார் அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ இதை சொன்னது வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அடுத்து உங்களுக்கு 75 வினாக்கள் வந்து பொது அறிவு வினாவிலிருந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பழைய வினாக்களை தொடர்ந்து படிங்க. பழைய வினாக்கள் தொடர்ந்து படிப்பதன் மூலமாக நிறைய மார்க்குகள் நாம் வந்து பெற முடியும். ஸோ எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக நன்றிகள்.